திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
அரகர நம பார்வதி பதையே அரகர மகா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடியார்களுக்கெல்லாம் தங்களுடைய என் அடியார்களின் திரு பொன்னார் திருவடிகளை வணங்கி ஒரு சின் சின்ன சிறிய கருத்தை சொல்ல இருக்கின்றேன். நம் சைவர்களுக்கு பனிரெண்டு திருமுறைகள் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். முதல் மூன்று திருமுறைகளை திருஞான சம்பந்தர் எழுதினார். அடுத்த நாலு ஐந்து ஆறு என்ற தி மூன்று திருமுறைகளை திருநாவுக்கரசரும், ஏழாம் திருமுறையை சுந்தரர் பெருமானும், எட்டாம் துறை எட்டாம் திருமுறை என்று சொல்லக்கூடிய திருவாசகத்தை மாணிக்க வாசகரும், அதன் பிறகு ஒன்பதாம் திருமுறையை ஒன்பது குருமார்கள் எழுதியிருக்கிறார்கள். பத்தாம் திருமுறை திருமூலர் திருமந்திரம், பதினொன்றாம் திருமுறை இருபத்தி ஏழு அடியார்கள் மொத்தம் அதில் எழுதியிருக்காங்க. அந் அது வந்து பதினோராம் திருமுறை. பன்னிரெண்டாம் திருமுறை என்பது பெரிய புராணம்னு சொல்லக்கூடிய சேக்கிழார், தெய்வ சேக்கிழார் என்ற சேக்கிழார் எழுதிய திருமுறை. இது பன்னிரெண்டு திருமுறைகளும் காலத்தாலோ அதை எழுதிய ஆசிரியர்களின் வயதாலோ பிரிக்கப்படவில்லை. அதன் அதன் கருத்து என்ன என்பதை வந்து நம்ம யோக நிலை, நம் உயிராற்றலானது தெய்வத்தை அடைவதற்கு பனிரெண்டு நிலைகள் உண்டு. நம்முடைய உயிராற்றல், நம் உயிராற்றலானது மேலெழும்பி வந்து யோக நிலையில் நின்று பனிரெண்டு படிகளை கடந்தால்தான் முக்தி நிலையை அடைய முடியும். அதற்கு இந்த பனிரெண்டு திருமுறைகளையும் தொகுத்தவர்கள் அந்தந்த யோக நிலை ஒரு ஒரு நிலைக்கு உரிய பாடல்களாக அந்த அதை அவற்றை தொகுத்தார்கள். அதாவது உதாரணத்திற்கு நம்ம உடலில் இருக்கிற உயிர் சக்தியானது உடலுக்குள்ளேயே இயங்குவது ஆறு ஆதாரங்கள். அதுக்கு மேலே ஆறு ஆதாரங்கள் தெய்வ நிலை படிகள் என்று சொல்லுவது. உடலுள் உள்ளே இயங்குறது தான் நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, இந்த ஆறு நிலைகளுமே உடலுக்குள்ளே தான் இருக்கும். அடுத்த துரியம் என்ற நிலை உடலுக்குள்ளேயே இருந்தாலும் இறையினுடைய இறைநிலை அடையக்கூடிய முதல் படி அந்த துரியம் என்பது. துரியாதீதம் என்பது இரண்டாம் படின்னு சொல்லலாம். நமது உச்சிக்கு பிறகு மேலே பன்னிரெண்டு அங்குலம் அதற்கு இருக்கிறது. அடுத்தது துரியாதீதத்துக்கு மேலே சந்திரகளம் அப்படி என்பது, அதுக்கு பிறகு சூரியகளம், அதுக்கு அடுத்தது சக்திகளம், அதுக்கு அடுத்தது சிவகளம். மொத்தம் துரியத்துக்கு கீழே ஆறு, துரிய இது ஆக்கினை வரைக்கும் ஆறு ஆதாரங்கள், ஆக்கினைக்கு மேலே துரியத்திலிருந்து ஆறு ஆதாரங்கள். ஆக ஆறாறும் பனிரெண்டு ஆதாரங்களுக்கு இந்த உயிர்நிலையை கொண்டு சென்றால் கடைசியில் பன்னிரெண்டாவது நிலையில் இறைநிலையை நாம் அடையலாம் என்பதுதான் யோக நிலையினுடைய ஒரு சூத்திரம். அந்த பன்னிரெண்டாவது நிலையை அடையிறது நம்ம பன்னெண்டு திருமுறைகளில் பன்னிரெண்டாம் திருமுறை என்று சொல்லக்கூடிய பெரிய புராணம். எல்லா புராணமும் சிறியது, இந்த பன்னிரெண்டாம் திருமுறை என்பது பெரிய புராணம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பெரிய புராணம் தமிழில் முதல் முதலில் எழுதப்பட்டு வடமொழிக்கு மாற்றப்பட்டது. மற்ற எத்தனையோ புராணங்கள் இருக்கிறது. சொல்லப்போனால் இப்போ மகாபாரதம் இருக்குது, அது ஒரு புராணம். ராமாயணம் அது ஒரு புராணம். அதெல்லாம் வடமொழியில் எழுதப்பட்டதை தமிழ் புலவர்கள் தமிழ் நிலைக்கு மாற்றினார்கள். ஆனால் பெரிய புராணம் மட்டும்தான் எங்கேருந்து தமிழிலிருந்து வடமொழிக்கு போன ஒரே புராணம் பெரிய புராணம் ஒன்று. இப்போ இந்த ஆறு ஆதாரங்கள்னு சொல்லக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம். இந்த மணிபூரகங்கிறது தான் தொப்புள் கொடி. தொப்புள் கொடிக்கும் மூலாதாரத்துக்கும் இடையில் இருக்கிறது தான் சுவாதிஷ்டானம்ங்கிறோம். அடுத்து மணிபூரகம், அதுக்கடுத்தது அனா அநாகதம். அநாகதம் அநாகதம் அதாவது ஓய்வில்லாமல் ஒலிக்கக்கூடியது, அதுதான் இருதயம், இதுதான் அநாகதம். அடுத்தது விசுக்தி, அதுதான் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது விசுக்தி. அதுக்கு அடுத்தது ஆக்கினை. ஆக்கினையாக பேசுகிறோம்ன்றோம் இல்லையா, அந்த மாதிரி அதனுடைய உச்சி, யோகத்தினுடைய உடலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உச்சி நிலை எது? ஆக்கினை. இந்த இதை எப்படி பிரித்தாங்கன்னா திரு திருஞான சம்பந்தர் எழுதின மூன்று திருமுறைகளும் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அது மூன்றை போன்றது அவருடைய திருமுறையில் இருக்கக்கூடிய கருத்துக்கள். அதுக்கு அடுத்தது மூலாதார மூலாதாரத்துக்கு மேலே சுவா சுவாதிஷ்டானம், அநாகதம், விசுக்தி, இது மூணும் திருநாவுக்கரசர் எழுதிய அந்த மூன்று திருமுறைக்கு ஒப்பானதுன்னாங்க. அதுக்கு மேலே அடுத்தது என்னது? ஆறு ஆச்சு. ஏழாவது இது மூணு மூணு ஆறு, ஏழாவது ஆதாரம் இது ஆக்கினை. ஆக்கினை துரியம், இது துரியம் இல்லை, ஆக்கினை ஆறு ஆதாரம். ஏழாவது ஆதாரம் துரியம், அது சுந்தரருடைய தி திருப்பாட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த திருமுறை அதற்கு ஒப்பானது. அடுத்தது துரியாதீதம்ங்கிறது தான் எட்டாவது நிலை. யாராலையும் எட்ட முடியாத நிலை எதுவோ அதை தான் எட்டாவது நிலையாக வச்சு அதை துரியாதீதம், துரியத்திலேயே அது அதீதம் என்ற பொருள் கொண்டதாக அதை வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் திருவாசகம் காலத்தால் மிக மிக முற்பட்டது. என்னுடைய என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரை அவர் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்பது அந்த புத்தரை பற்றி மட்டும்தான் அவருடைய பாடலில் ஐம்பத்தோரு பதிகத்தில் சமணர்களை பற்றி படிக்கவே இல்லை. சமணர்கள் வந்து ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு உள்ளதான் இருந்தவங்க அவங்க. அதுக்கு முன்னாடியே இருந்தது புத்தர். அப்போ அவர் வாழ்ந்த காலத்தில் தான் வந்து புத்தருடைய காலத்தில் தான் மாணிக்கவாசகர் இருந்திருக்கிறார். புத்த சமயம் இந்த இந்தியாவில் பரப்பப்பட்ட பொழுது தான் அவர் இருந்திருக்கிறார் என்பது கால எல்லையை நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். அதே போல் இப்போ மற்ற மூணு மூணு ஆறு திரும திருவாசகம் திருமுறை ஏழாம் திருமுறை எல்லாம் எழுதப்பட்டது பிற்காலத்தில். அதனால் அவர்களெல்லாம் சமணர்களை பற்றியும் சொல்லுவாங்க, புத்தர்களை பற்றியும் சொல்லுவாங்க. இது வந்து அந்த கால நிர்ணயத்தை நிர்ணயிக்க ப இருப்பது இருக்கக்கூடிய சில அறிகுறிகள். அதுபோல் இப்போ நான் எதை சொல்ல வந்தேன்னா, எட்டாம் திருமுறையாக ஏன் திருவாசகத்தை காலத்தால் முற்பட்டது அது, ஆனால் அதை எட்டாம் திருமுறையாக ஏன் வச்சாங்கன்னா, இந்த உயிராற்றலை கொண்டு போகும்பொழுது எவ்வளவு இறைவனை அடைவதற்கு உரிய படிகளிலே அது வந்து இரண்டாம் படி. அதனால் அந்த அளவுக்கு மாணிக்க வாசகர் இறைவனை பற்றி கொண்டு அவர் வரம் கொடுத்த பொழுது அதை அறியாமல் பிற்காலத்தில் அதை நினைஞ்சி நினைஞ்சி உருகிறார். அப்படி ஏற்பட்ட பாடல். நம்மளும் இறைவனை பற்றி கொள்வதற்கு நினைந்து நினைந்து உருவதற்காகத்தான் அந்த பாட்டை நம்ம திருவாசகத்தை நம்ம முற்றும் போதுதல் அப்படிங்கிற முறையில் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் எட்டாம் திரு எட்டாவது யோக நிலையினுடைய அதுக்கு அடுத்தது வந்து துரியம் துரியாதீதம், அடுத்தது சந்திரகலம். இந்த பூமியிலே வாழக்கூடிய உயிர்களெல்லாம் உயிரும் உடலும் பிரிந்த பிறகு முதல்ல அடையக்கூடியது அந்த சந்திர நிலை, சந்திரகாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு தான் போகுது. அப்புறம் அதைத்தான் நாம் வந்து திதிகளாக பதினஞ்சு பதினஞ்சு முப்பது திதிகளாக வச்சு அந்த இறந்தவருடைய திதிக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கும் அந்தணர்கள் வீட்டிலலாம் இறந்துட்டாக்கா அப்புறம் அந்த மறு திதி வர்ற வரைக்குமே அவங்க திதி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க தினசரி. ஏன்னா அந்த உயிரானது உயிருக்கும் அந்த சந்திர நிலைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறதுனால அந்த முப்பது நாளும் திதி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒருபாடு அது சூரிய நிலைக்கு போயிடும், சூரியனுடைய காந்த களத்துக்குள்ளே அது போயிடும். அதுக்கு பிறகு இருக்கிறது சக்தி களம், பதினோராவது இடம். பன்னிரெண்டாவது இடம் சிவகளம். அதைத்தான் கடைசியாக போய் தொடக்கூடியது. அதனால தான் நம்ம திருமுறைகளில் பன்னிரெண்டாவது திருமுறை என்னது? பெரிய புராணம். அந்த பெரிய புராணம் என்ன சொல்லுது? இறைவனை அடன் அடைந்தவர்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றிய கதை தான் அது. அப்போ இறைவனை அடையணும்னா என்ன செய்யணும், அவங்கெல்லாம் யார் யார் என்னென்ன செஞ்சாங்கங்கிறத நம்ம கருத்தில் கொண்டு அவர்களைப் போல எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தி அடுத்தவர் படுகின்ற துன்பம் நாமே படுகின்ற துன்பமாக கொண்ட பொழுது இறைவன் நம்மை வந்து தேடி வருவான். நீங்கள் அன்பு செய்ய ஆரம்பித்து விட்டால் எல்லா உயிர்கள் மீதும் அன்பு ஒரே மாதிரியாக அன்பு செலு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இறைவனை நீங்கள் போய் தேட, அந்த அடியார்கள் அறுபத்தி மூணு பேர் யாரையும் யாருமே இறைவனை தேடி போகவே இல்லை. அவங்க செய்த அந்த அன்பின் வழியது உயிர்நிலைங்கிற மாதிரி அந்த அடியார்களை தேடி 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 தான் தான் செய்த கடமைகளை, அடியார்களுக்கு செய்யக்கூடிய அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் ஓடி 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 தன்னுடைய துன்பத்தையும் பொருட்படுத்தாமல் வறுமையும் பொருட்படுத்தாமல் தனக்கு என்ன நேர்ந்தாலும் அந்த அடியவருக்கு செய்யக்கூடிய உதவிதான் பெருசுன்னு செஞ்சாங்க பாருங்க. அதுதான் பன்னெண்டாம் திருமுறை, அதுதான் பன்னிரெண்டாவது நிலை. அப்படி செஞ்சால் அந்த இறைவனை அடைஞ்சிருவோம். அதனால தான் பன்னெண்டாம் திருமுறையாக அந்த பெரிய புராணத்தை வைத்திருக்கிறார்கள். இதை நம்ம அடியார்களெல்லாம் மனதில் நிறுத்தி நினைத்து பார்த்து இதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் என்ன நம்ம வகுப்பில் திருவாசகம் முற்றோதலில் கேட்கலாம். எப்படி பன்னெண்டு யோக நிலைக்கும் இந்த பன்னெண்டு திருமுறைக்கும் நீங்கள் ஒப்பிட்டு சொன்னீங்களே, இதில் இந்த திருமுறை அதில் ஒட்டுலையேங்கிற அதை கேட்கணும். அப்போ தான் எனக்கு வந்து நல்ல மாணவன்னு பேர். அப்படி ஏற்பட்ட மாணவர்கள் தான் மகாலிங்கம் ஐயா மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இதை கருத்தை வாங்கி உள் வாங்கி அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும். அந்த கேள்வியை கேட்கணும். இந்த பன்னெண்டு திருமுறைக்கும் நம்ம பன்னெண்டு உயிர் நிலை போகக்கூடிய யோக நிலைக்கும் ஒப்பிட்டீங்களே, இதில் இது இப்படி வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறத உங்கள் சிந்தனைக்கு கேள்வியாக வரணும். அதை நீங்கள் கேள்வியை கேட்டால் நான் அதுக்கு பதில் செய்ய சொல்ல தயார். வாழ்க வளம். திருச்சிற்றம்பலம். ஆடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. ஆரூரமந்த அரசே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. அருள்மிகு உண்ணாமுலை அம்மன் உடனாய அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.